எல்லோருக்கும் வித்யாபாரதி சுப்பிரமணிய சாஸ்திரிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஒரு பகுத்தறிவு பகுத்தறிவு என்று சொல்கிறார்களே, அது என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக விசேஷ புத்தி என்று வடமொழியில் சொல்வார்கள், அதுவே பகுத்தறிவு. இன்று ஒரு கதை சொல்லியிருக்கின்றேன். என்னப்பா ஜோதிடம் மாந்திரிகம் என்றெல்லாம் சொல்ல சொல்லுகின்ற சாஸ்திரிகள் என்று பகுத்தறிவு கதையை சொல்லியிருக்கிறாரே என்று எளிதாக நினைக்க வேண்டாம். ஏனென்றால் இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். ஒரு ஊரில் பழைய காலம் ஒரு குரு வந்து இந்த அத்தியனமெல்லாம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார், குருகுலம் மாதிரி. அங்கு நான்கு பிராமணர்கள் படிப்பதற்காக சென்றார்கள். குருவிடம் கற்பது என்பது மிக அவசியம். ஏது ஒரு அம்மா ஏது ஒரு அப்பா தன் குழந்தைகளை நன்கு படிக்க விடாமல் பண்ணுகிறார்களோ அவர்கள் பாபம் பண்ணுகிறார்கள் என்று சொல்கிறது தர்மசாஸ்திரம். அப்படி இருக்க படிப்பதற்காக சென்ற குருவிடம் ஒருத்தர் சுஹாசன், இன்னொருத்தர் சுதேவன், இன்னொருத்தர் சுவஜசன், இன்னொருத்தர் சுதீமான் என்று எல்லோருக்கும் குரு ஒரே போல்தான் பாடம் சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு வித ஒரு விதமாக பாடத்தை எல்லாம் கற்றுக்கொண்ட பிறகு தேசாடனம் சென்று மற்ற பாடங்களை படிப்பதற்கான அவசியம் உண்டு. ஏனெனில் ஒரே இடத்தில் கற்கின்ற வித்யை வித்யை ஆகாது.
ஆச்சாரியாத் பாதமாதத்தே பாத சிஷ்ய ஸ்வமேதயா பாத சப்ரம்மச்சாரபியா பாத காலக்கிரமேணஜா என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. அப்படி என்றால் ஆச்சாரியரிடம் கற்றுக்கொண்ட வித்தையானது கார் பக்கமே, மீதியை கற்பதற்காக விதேசத்துக்காக செல்ல இருக்கின்றார்கள். அதில் நாலாவதாக இருக்கക്കൊண்டதான சுதீமான் என்பவர் கொஞ்சம் படிப்பிற்கு பின்தங்கி உள்ளவர். எல்லோருக்கும் எல்லா படிப்பும் படிக்க முடியாது இல்லையா? ஆனால் படிப்பு என்பது நமக்கு வழிகாட்டுவதற்கே தவிர மற்றவர்களை விமர்சிப்பதற்கு இல்லை. ஏனெனில் ஊருக்கு ஊர் வித்தியை தெரியும். அப்படி இருக்க இந்த ஃபஸ்ட்டு சென்றதான முதல் சென்றதான சுஹாசனுக்கு ஆளை பார்த்தே அவர் உடம்பில் இருக்கക്കൊண்டதான நோயை சரி பண்ண முடியும். இன்னொருத்தருக்கு மரத்திலிருந்த இலை திருப்பி அந்த மரத்திலேயே ஒட்டுவதற்கு முடியும். இப்படியெல்லாம் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அநேகமான அநேக விதமான வித்தியைகள். அப்படி விதேசம் செல்வதற்கு பிளான் பண்ணி செல்வதற்காக தயாராகிறார்கள். அந்த சுதீமான் என்கின்றதான கொஞ்சம் படிப்பிற்கு பின்தங்கி இருக்கின்ற அவரை கூட சேர்த்த வேண்டுமா வேண்டாமா என்றெல்லாம் யோசிக்கிறார்கள். இருப்பினும் குருவின் வாக்கின்படி எல்லோரும் படிக்க வேண்டும், செல்ல வேண்டும் என்று குருவின் ஆணைக்கிணங்க செல்ல தயாராகி குருவிடம் போய் வணக்கம் சொல்கிறார்கள். குரு சொல்கிறார், நீ வந்து எந்த செயலையும் யோசித்து செய்வதே நன்மை என்று, அதை நீ எப்போதும் மனசில் வைத்துக் கொண்டு வரணும் என்று. கொஞ்ச தூரம் சென்று ஒரு வனத்தில் சென்றார்கள். அந்த வனத்தில் உட்கார்ந்து கொண்டு ஒரு மரத்தின் கீழே உட்கார்ந்து இருக்கும்பொழுது அங்கு நாலு பேரும் பார்க்கிறார்கள். கொஞ்சம் எலும்பு கூடு கிடக்கின்றது. அவங்க அப்படி இப்படி பார்த்து இந்த மூன்று பேரும் நான் பெரியவனா இல்லை இன்னொருத்தன் பெரியவனா, யாருக்கு வந்து புத்தி அதிகம், யாரு வந்து நன்றாக விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் ஆராய்ந்து, இது வந்து மனிதனின் எலும்பு எலும்பு இல்லை, இது ஒரு சிங்கத்தின் எலும்பு என்று தெரிகிறது. உடனே இந்த சுஹாசன் என்பவர் அந்த எலும்பை அப்படி இப்படி கடந்த எலும்பை ஒரு மந்திரத்தினால் சேர்த்து வைக்கின்றார். அப்போது வந்து அந்த fossil structure of the lion என்பது கிரியேட் ஆகிறது. ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்றாரு, இது என்ன பெரிய வித்யை, நான் இதற்கு ரத்தமும் மாம்சமும் நல்கி இருக்கின்றேன், இது எப்படி பார்க்க உயிருடன் பார்க்க இருக்குமோ அப்படியே ஆகட்டும் என்று ஒரு மந்திரத்தை சொல்கிறார். உடனே அந்த சிங்கமானது இறந்து கிடக்கின்ற தனதான சிங்கமாக மாறுகிறது. மூன்றாவது ஒருத்தர் சொல்லுகிறார், இதற்கு உயிரூட்டும் வித்தை எனக்கு தெரியும். உடனே இந்த சுத்தீமானா இருக்க கொண்டதான, புத்திசாலியா இருக்க கொண்டதான, பகுத்தறிவு இருக்கின்றதான சுத்தீமான் சொல்கிறார், இல்லையப்பா, அது சரியாக படவில்லை எனக்கு. நீ சொல்லு, எங்கள் மூணு பேரில் திறமைசாலி யாரு என்று நீ சொல்ல வேண்டும் என்று சொல்வார். உடனே இந்த சுத்தீமான் சொல்கிறார், நான் இந்த மரத்தின் மேல் ஏறி உட்கார்ந்துக்கிறேன், இந்த சிம்மம் உயிர் பெற்ற பிறகு என்ன செய்கின்றது என்று தெரிந்து கொண்டு நீங்கள் மூன்று பேரில் யார் கேமன் என்பதை சொல்லுகின்றேன் என்று சொல்லி பக்கத்தில் இருக்கின்ற மரத்தின் மேல் ஏறி அமர்கின்றார்.
மூன்றாவது ஒரு மந்திரத்தை சொல்லி அவன் அந்த சிம்மத்துக்கு உயிரூட்ட சிம்மம் தன் கடமையை செய்கின்றது, அதன் சுபாவத்தை செய்கின்றது. அந்த மூணு பேரையுமே அடுத்து கொன்று சாப்பிடு. அதற்குத்தான் ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறார்கள், wise is the who think before act. அது செயலுக்கு மிந்தி யோசித்து செயல்படுபவனே திறமசாலி. அவனுக்கு புத்தி என்றால் அல்லது படிப்பு அறிவு என்பது கம்மியாக இருக்கலாம், ஆனால் பகுத்தறிவு என்பது உண்மையாக இருக்கின்றது. எனவே பகுத்தறிவு என்பது கண்டிப்பாக நம்ம எல்லோருக்கும் தேவை என்பதை இந்த எளிதான கதை மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். இது போன்ற தர்மசாஸ்திர கதைகள், ஜோதிட விஷயங்கள், அதுபோன்று சாஸ்திர விஷயங்கள், வேத விஷயங்கள் இவையெல்லாம் சொல்லுவதற்கு உள்ளேன். என் YouTube channel S four Shastra மலையாள மாந்திரிக ஜோதிடம் என்ற யூடியூப் சேனலை நீங்கள் எல்லோரும் பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும், பெல் பட்டனையும் அமர்த்த வேண்டும், எல்லோரிடமும் பகிர வேண்டும். ஏனென்றால் அறிவு என்பது ஒரு ஆளுக்குள்ளதில்லை. ஏக சுவாது ந புஞ்சீதாகா, ஸ்வீட்டாக இருந்தால் அதை பகிர்ந்து கொள்ளு என்று சாஸ்திரம் கூறுகிறது. எனவே இந்த வழியில் நான் சென்று கொண்டிருக்கின்றேன். உங்கள் பேராதரவை நாடுகின்றேன். எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும், எல்லோருக்கும் பகுத்தறிவு என்பது உண்டாகட்டும். வணக்கம்.